வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவில் போதைப்பொருள் மற்றும் மாபியா சாம்ராஜ்யத்தை தோற்கடிப்பதற்கு தமது போர் பிரகடனத்தை செய்த அனுர தரப்பு அதற்குரிய நகர்வுகளில் பரபரப்பாகத்தான் இருக்கின்றது. இதே சமகாலத்தில் மறுபுறத்தே அனுர அரசாங்கத்தை தோற்கடிக்கவும் முடியாமல், முறையாக எதிர்த்து கொள்ளவும் முடியாமல் எதிர்க்கட்சிகள் தள்ளாடிக் கொள்வதும் பகிரங்கமாகவே தெரிகிறது. எதிரணியின் இந்த சொதப்பல் ஆட்டம் அனுர தரப்புக்கு பெரும் ஆதாயத்தையும் அரச எதிர்ப்பை முறியடிக்கும் ஆக்சிஜனையும் தொடர்ந்தும் வழங்க தலைப்படுகின்றது. இதுவரை எதிரணியினர் ஆரவாரப்பட்டுக் கொள்ளும் ரணில் விக்ரமசிங்கவின் இயக்கத்தில் உருவாக்கப்பட்ட நவம்பர் 21ஆம் தேதியன்று அரசாங்கத்தை எதிர்க்கும் பேரணியில் தாம் பங்கேற்பதில்லை என நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியும் அறிவித்து இந்த பேரணியில் இருந்து ஒதுங்கிவிட்டது. ரணிலின் இந்த பேரணியில் இருந்து சஜித் அணி ஒதுங்கிக் கொள்ள இந்த நகர்வு கண்டு வேறும் சில தென்னிலங்கை கட்சிகள் இந்த பேரணியில் இருந்து கலந்து கொண்டன. அந்த வகையில் டிலித் ஜெயவீரவின் சர்வஜன பலய என்ற கட்சியும் விமல் வீரவன்ச சண்டியரின் தேசிய சுதந்திர முன்னணி கட்சியும் இப்போது ரணில் வகுத்த இந்த அரசாங்க எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவை அறிவித்து ஒதுங்கியுள்ளன. இந்த முடிவு அனுர தரப்புக்கு ஒரு வகையில் ஆதாயமாகவும் ரணில் தரப்புக்கு ஒரு வகையில் பாதகமாகவும் வந்துவிட்டது. சஜித் அணியை பொறுத்தவரை அரசியல் ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் தாம் எதிர்க்கும் அரசியல் கட்சிகளுடன் அரசாங்கத்தை எதிர்ப்பது என்ற கோதாவில் ஒரே அரங்கில் நிற்பது தமக்கு பாதகம் என்பதை லேட்டாக ஆனால் லேட்டஸ்டாக புரிந்து கொண்டிருப்பதாக தெரிகின்றது. இவ்வாறு தாம் எதிரணியினருடன் நின்றால் அது தமக்குரிய, அதாவது ஐக்கிய மக்கள் சக்திக்குரிய வாக்கு வங்கியையும் ஆதரவு தளத்தையும் கடுமையாக உரசும் என்பதால் இந்த பேரணியில் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவை சஜித் அணி அறுதியாகவும் உறுதியாகவும் எடுத்துவிட்டது. ஆனால் சஜித் அணியின் இந்த முடிவு நாமல் rajapaksha போன்றவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் வழங்குவது வேறு விடயம். ஆனால் அனுர தரப்போ, அதாவது அரசாங்கமோ, இந்த எதிரணியின் சிலுசிலுப்புகளுக்கு கவனத்தை செலுத்தாமல் போதைப் பொருள் மற்றும் மாபியா ராஜ்யத்தை தோற்கடிப்பதற்கான தமது போர் பிரகடன மிஷனில் பரபரப்பாக இருப்பதாக காட்டிக்கொள்கின்றன.
இந்த ட்ரக் கார்டல் மற்றும் அண்டர்வேர்ல்ட் கேங்ஸ் மீதான போர் நடவடிக்கை தொடங்கப்பட்ட பின்னரான 24 மணி நேர காலப்பகுதியில் 971 பேர் கைது செய்யப்பட்டதாக அரசாங்கம் கூறிக்கொள்கின்றது. இப்போது இந்த போர் பிரகடனம் செய்யப்பட்டு 2 நாட்கள் கடந்த நிலையில் முதல் நாளிலேயே 900க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டதால் இந்த 2 நாட்களிலும் 2000க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பார்கள் என்பதை நீங்கள் சுலபமாகவே ஊகிக்கக்கூடும். இந்த மிஷனுக்கு மக்களும் இரகசியமான தரவுகளை காவல்துறைக்கு இல்லையென்றால் பாதுகாப்பு தரப்புக்கு வழங்குவதற்கென 1818 என்ற 24 மணி நேர ஹொட்லைன் தொலைபேசி இலக்கங்கள் அறிவிக்கப்பட்டன. இப்போது அந்த இலக்கங்களுக்கு ஓயாது தொலைபேசி அழைப்புகள் வருவதாக தெரிகிறது. இலங்கை தீவில் வாழும் ஒருவர் தனக்கு தெரிந்த இடத்தில் போதைப்பொருள் கடத்தல் இல்லையென்றால் போதைப்பொருள் விநியோகம் இல்லையென்றால் அதற்கு ஏதுவான நகர்வுகள் இடம்பெறுவதான சந்தேகங்களை கொண்டிருந்தால் அவர்கள் உடனடியாகவே தமது கைகளில் உள்ள தொலைபேசி ஊடாக 1818 என்ற இலக்கத்தை அழுத்தி இந்த தரவுகளை சொன்னால் மிகுதி வேலையை CID தரப்பும் சீருடை தரப்பும் கவனித்துக் கொள்ளும் என அரசாங்கம் ஒரு உறுதியை வழங்குகின்றது. அந்த வகையில் 1818 என்ற இலக்கத்துக்கு வடக்கில் இருந்து அண்மையில் சென்ற முக்கியமான டிப்ஸ் ஒன்றுதான் பருத்தித்துறை சுப்பர்மடம் கடற்பகுதி பகுதியில் வந்து இறங்கிய பெருமளவு போதைப்பொருள் பொதிகளை ஸ்ரீலங்கா காவல்துறையிடம் மாட்ட வைத்திருப்பதாக தெரிகிறது. பருத்தித்துறை சுப்பர்மடம் பகுதியில் 3 படகுகளில் 100க்கும் மேற்பட்ட கேரள கஞ்சா பொதிகள் வந்து இறங்கிய போது 1818க்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் கடற்கரையை சுற்றி வளைத்த காவல்துறையினர் படகுகளையும் போதைப் பொருளையும் போதைப் பொருளுடன் தொடர்புடையவர்களையும் அலேக்காக அள்ளிச் சென்றுள்ளனர். அதிகாலை வேளையில் சுப்பர்மடம் கடற்கரையை சுற்றி வளைத்த காவல்துறை 3 கோடி ரூபாவுக்கும் மேலான பெறுமதியுடைய போதைப்பொருள் பொதிகளை கைப்பற்றியாக தற்போது காவல்துறை அறிவித்திருக்கிறது. கைதானவர்களில் பெண்ணொருவரும் அடங்கியுள்ளார். 3 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அனுரகுமாரவின் போதைப்பொருள் ஒழிப்பு பிரகடனத்துக்கு பின்னர் நாட்டில் பிடிபட்ட முதலாவது அதிக போதைப்பொருள் தொகுதி வடக்கில் கிட்டியதாக ஸ்ரீலங்கா காவல்துறை கூறிக்கொள்கிறது. வடமராட்சியில் இறக்கப்பட்ட இந்த கஞ்சா பொதிகளை உடனடியாகவே வாகனங்கள் மூலம் ஏனைய இடங்களுக்கு நகர்த்துவதற்கு திட்டங்கள் எல்லாம் போடப்பட்ட நிலையில்தான் வடக்கிலிருந்து கிட்டிய தகவலின் அடிப்படையில் பருத்தித்துறை காவல்துறை இந்த அதிரடி நடவடிக்கையை எடுத்தது. கைதானவர்கள் இன்று பருத்தித்துறை நீதிபதி முன்னிலையில் முன்னிறுத்தப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்கென காவல்துறையினால் அதிக நாட்களுக்கு தடுப்பு காவல் உத்தரவை பெற நகர்வுகளை எடுத்ததாக தெரிகின்றது. போதைப்பொருள் குறித்த இரகசிய தரவுகளை வழங்குவதற்காக 1818 என்ற 24 மணி நேர ஹொட்லைன் தொலைபேசிகளுக்கு தற்போது வடக்கிலிருந்தும் டிப்ஸ் கிட்டிக் கொள்வதாக அரசாங்கம் கூறிக்கொள்கிறது.
ஆனால் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் அதன் விநியோகம் குறித்து சிலருக்கு உண்மையிலேயே தரவுகள் தெரிந்தாலும் அது குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு அறிவித்துக் கொள்ள அவர்கள் இன்னமும் அச்சத்தில் தான் இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் முன்னர் அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்களாகும். ஏனென்றால் முன்னைய காலத்தில் இவ்வாறாக ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு சொல்லப்படும் தரவுகள் உடனடியாகவே காவல்துறையிடமிருந்தே போதைப் பொருள் மாபியா முகங்களுக்கு இரகசியமாக கடத்தப்படுவதால் தரவுகளை வழங்கிய முகங்களையே பாதாள உலக குழுக்கள் தாக்குதல் நடத்தும் அளவுக்கெல்லாம் நிலைமைகள் இருந்தன.
இதனால்தான் பொதுமக்களுக்கு ஸ்ரீலங்கா காவல்துறை குறித்த அச்சம் இன்னமும் நீடித்துக் கொள்கிறது. இதன் அடிப்படையில் போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக முகங்கள் குறித்த தரவுகள் சாமானியர்களுக்கு தெரிந்தாலும் அது குறித்து காவல்துறைக்கு அவர்கள் தகவல்களை வழங்கிக் கொள்வதில் பின்னடிக்கத்தான் தலைப்படுகின்றார்கள். ஆனால் இவ்வாறான செயல்களெல்லாம் பாதாள உலகுடன் தொடர்புடைய முன்னைய காவல்துறை மாதிபரான தேசபந்து தென்னக்கோனின் காலத்தில் நடந்திருக்கலாம். இனிமேல் அவ்வாறு இடம்பெறுவதற்கு சாத்தியமில்லை. தனக்கு கீழ் தற்போது இருக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறை சுத்தமான ஒரு காவல்துறை என ஸ்ரீலங்காவின் புதிய காவல்துறை மாதிபரான பிரியந்த பொதுமக்களுக்கு உறுதிமொழிகளை வழங்க தலைப்படுகின்றார். ஸ்ரீலங்கா காவல்துறையின் வரலாற்றை பொறுத்தவரை தேசபந்து தென்னக்கோன் பதவியில் இருந்த காலம்தான் அது பாதாள உலக முகங்களுடனே தொடர்பட்ட ஒரு காவல்துறையாக அடையாளப்படுத்தப்பட்ட பெரும் பாதகமான காலத்தை எதிர்நோக்கியது. அதேபோல ஸ்ரீலங்காவின் காவல்துறை வரலாற்றில் முதன் முதலாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு காவல்துறை மாதிபராகவும் தேசபந்து தென்னக்கோன் தான் இந்த வருடம் பதிவாகியிருந்தார். இதுவும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயம். தற்போது ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபராக இருக்கக்கூடிய பிரியந்தவை பொறுத்தவரை அவர் அனுரவின் மாபியா ஒழிப்பு மிஷனில் ஒரு முக்கிய தலையாக இருந்தாலும் அவருக்கும் இப்போது அவருக்கு கீழ் இருக்கும் ஒரு முக்கியமான அதிகாரியால் ஆப்பு செருகப்பட முனைவதான செய்தி கசிவுகள் எல்லாம் வந்துள்ளன. IGP பிரியந்தவுக்கு கீழ் உள்ள இந்த முக்கியமான அதிகாரி தான் மாபியா குயின் செவந்தி நேபாளத்திலிருந்து இலங்கைக்கு அள்ளி செல்லப்பட்ட போது அவரை ஊடகங்களுக்கு வேண்டுமென்றே பகிரங்கப்படுத்தியதாகவும், விமான நிலையத்திலிருந்து அவரது முகத்தை மூடாமல் இதே அதிகாரிதான் ஊடகங்களுக்கு அவரை காட்சிப்படுத்தியதாகவும், செவ்வந்தி தொடர்பான பல பரபரப்பான விடயங்களை ஊடகங்களுக்கு அவர் கசியவிட்டதாகவும் IGP Priyantha தற்போது விசனப்படுவதான செய்திகள் எல்லாம் பகிரங்கப்பட்டுவிட்டன. இந்த மூத்த அதிகாரிதான் காவல்துறை நகர்வுகள் குறித்து ஊடகங்களுக்கு இரகசியமான தகவல்களை வழங்குவதாக கூறப்பட்ட நிலையில் அவ்வாறாக ஊடக தலையாரி ஒருவருக்கு அதே அதிகாரி தகவல்களை வழங்கிய போது பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடலும் தற்போது பகிரங்கப்பட்டுவிட்டது. இதனால் ஸ்ரீலங்கா காவல்துறையில் இன்னமும் இருக்கும் ஆடுபுலி ஆட்டம் குறித்து தீவிரமான பேசுபொருள் தொடரத்தான் செய்கின்றது.
அரசாங்கத்தை பொறுத்தவரை கடந்த 30ஆம் தேதி அனுரகுமார திசாநாயக்கவால் பிரகடனப்படுத்தப்பட்ட ரட்டம ஏக்கத்த என்ற போதை மற்றும் பாதாள ஒழிப்பு மிஷன் பரபரப்பாக நகர்த்தப்பட முனைந்தாலும் இந்த மிஷனும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் போல இறுதியில் சொதப்பக்கூடும் என்ற விசன கிசுகிசுப்புகளும் இல்லாமல் இல்லை. கடந்த புத்தாண்டில், அதாவது கடந்த ஜனவரி 1ஆம் தேதியன்று இலங்கை தீவில் பெரும் ஆரவாரத்துடன் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டம் அனுரவின் அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டது. சுத்தமான இலங்கை திட்டம் என பொருள்படும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் இன்னமும் 2 மாதங்களில் தனது ஒரு வருட பூர்த்தியை எதிர்நோக்கினாலும் இந்த திட்டத்தால் அடைந்த அடைவுகள் குறித்த கேள்விகள் இன்னமும் பலமாக இருப்பதால் அனுர தரப்பு இந்த விடயத்தில் விமர்சனங்களை எதிர்நோக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அனுர தரப்பு தற்போது இடம்பெறும் போதை ஒழிப்பு, மாபியா ஒழிப்பு, லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான இறுக்கமான கிடுக்குப்பிடிகள் எல்லாம் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் உபரி திட்டங்கள் தான் என வாதம் செய்து கொள்ள தலைப்படுகின்றது. ஆனால் அனுரவின் இந்த வாதத்தை உடர்த்து எதிர்வாதங்களை செய்ய முடியாத நிலையில் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சிகள் இருப்பதுதான் இப்போது அனுர தரப்புக்கு கிட்டியுள்ள மிகப்பெரிய ஆக்சிஜன் சிலிண்டர் ஆகும்.